அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பத்து ஈகை வறியவர்க்கு உதவுதல். பாடல் எண் தொன்னூற்று இரண்டு. முன்னரே சாணால் முனிதக்க மூப்புள் பின்னரும் பீடழிக்கும் நோயுள கொன்னே பரவன்மின் பற்றன்மின் பாத்துண்மின் யாதும் கரவன்மின் கைத்துண்டாம் போழ்து. முன்னரே சாணால் முனிதக்க மூப்புள் பின்னரும் பீடழிக்கும் நோயுள கொன்னே பரவன்மின் பற்றன்மின் பாத்துண்மின் யாதும் கரவன்மின் கைத்துண்டாம் போழ்து. உங்கள் எதிரிலேயே இறக்கும் நாளும் வெறுக்கத்தக்க முதுமைப் பருவமும் உள்ளன. உடல் வலிமையை குறைக்கும் நோய்களும் உள்ளன. ஆதலால் பொருள் உள்ளபோதே மேலும் பொருளைத் தேடி அலைய வேண்டாம். பொருளை இறுக்கிப் பிடித்து கொள்ளாமலும் ஒளிக்காமலும் பலருக்கும் பகுத்து கொடுத்து உண்ணுங்கள். உங்கள் எதிரிலேயே இறக்கும் நாளும் வெறுக்கத்தக்க முதுமைப் பருவமும் உள்ளன. உடலின் வலிமையை குறைக்கும் நோய்களும் உள்ளன. ஆதலால் பொருள் உள்ள போதே மேலும் பொருளை தேடி அலைய வேண்டாம். பொருளை இறுக்கி பிடித்து கொள்ளாமலும் ஒளிக்காமலும் பலருக்கும் பகுத்து கொடுத்து உண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.